என் மருமகளே அடுத்து வர எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் அதிரடியான எபிசோட்டாக இருந்தது மட்டும் இல்லாமல் அடுத்து வர எபிசோட் சம்மந்தமாக இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் ப்ரோமோ இன்னைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் காட்டியிருக்காங்க. ஏற்கனவே பார்த்தோம்னா அபிராமிக்கு கெட்ட பேர் ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லி சிவகாமி பவானி கூட திட்டம் போட்டு இப்போ அபிராமி துளசி வீட்டில் ஏற்பாடு பண்ண அந்த ஃபங்க்ஷனில் சாப்பாட்டில் விஷத்தை கலந்துட்டாங்க. இருந்தாலும் சிவகாமியோட பொண்ணு அதை பார்த்துட்டாங்க, கேட்டுட்டாங்க. இப்போ சின்ன தம்பி அதை சாப்பிட போனார். அந்த நேரத்தில் பார்த்தோம்னா பேசி நிறுத்திட்டாங்களா. இப்போ பார்த்தோம்னா என்ன காட்டியிருக்காங்கன்னா, இப்போ சிவகாமி வந்து அந்த ஏற்பாடு பண்ண ஆள் அந்த விஷத்தை கலந்துட்டு போயிட்டாங்க. இப்போ விஷமும் அங்கே இருக்குது. அந்த விஷயம் எப்படி சின்ன தம்பிக்கு தெரியும் அப்படிங்கிறது மட்டும்தான் இன்றைக்கான ப்ரொமோவில் ட்விஸ்ட்டாக காட்டியிருக்காங்க. கண்டிப்பாக சிவகாமியோட பொண்ணு தான் சொல்லியிருப்பாங்க. வேறு எப்படியாவது அதில் விஷம் கலந்துருக்கு அப்படிங்கிற விஷயத்தை அப்படிங்கிற மாதிரி தான் யோசித்தாலும் அப்படி தெரிஞ்சு போச்சுன்னா உண்மையை கண்டுபிடிச்சிருவாங்கல்ல. அதனால் வந்து கண்டிப்பாக சின்ன தம்பி வேறு ஏதாவது அந்த சாப்பாட்டை வந்து நாய் பூனை இந்த மாதிரி ஏதோ ஒன்று சாப்பிட்டுட்டு இறந்து போய், ஏன்னா இவர் சாப்பாடெலாம் போட்டு குழப்பி வச்சு ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறம் தான் அபிராமி வீட்டில் இருக்கவங்க வந்து சண்டை போட்டாங்க. அதனால் அப்புறம் சாப்பாடை சாப்பிடாம அப்படியே வச்சுட்டு எந்திரிச்சு வந்துருவார். அதை பார்த்தோம் அப்படின்னா வேறு ஏதாவது ஒரு நாய் பூனை இந்த மாதிரி ஏதாவது சாப்பிட்டுட்டு அது இறந்து போகிறதோ அல்லது மயங்கி கீழே விழுவுறதோ பார்த்துட்டு தான் நம்ம எத்தனை சினிமா படத்தில் பார்த்துருக்கோம். அந்த மாதிரி இருக்க விஷயத்தை பார்த்துட்டு தான் சின்ன தம்பி வந்து இப்போ சாப்பிடும்போது வந்து தடுக்கிறாரு. ஆனால் விஷம் கலந்துருக்கா அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இப்போ அபிராமி ரொம்ப கோவப்பட்டு நான் சாப்பிட்றேன் அப்படிங்கிற மாதிரி சாப்பிட்றாங்க. இப்போ சின்ன தம்பி வந்து அந்த சாப்பாட்டை அவசர அவசரமாக சாப்பிட்றாரு. அதே நேரத்தில் பார்த்தோம்னா அந்த சமயக்காரரும் கண்டுபிடிச்சிடுறாரு சாம்பாரில் வேற என்னமோ கலந்துருக்கு அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அவர் தான் அவருக்கு தெரியும் இல்லை, அதனால் வந்து கண்டுபிடிச்சிடறாரு. ஆனால் அதுக்குள்ளார சின்ன தம்பி சாப்பிட்டுட்டு அப்படியே மயங்கி கீழே விழுந்துடுறாங்க. அபிராமி அப்படியே கதறாங்க, சின்ன தம்பி சின்ன தம்பின்னு. செம்ம எமோஷனல் ப்ரோமோ, அப்படியே பார்க்கும்போதே கண் கலங்குற மாதிரி தான் இன்றைக்கான ப்ரோமோ இருந்துச்சு. செம்ம சூப்பரான ஒரு ட்விஸ்ட் வந்துருச்சு. சரி, இப்போ கதைக்கு வருவோம். இப்போ சாப்பாட்டில் விஷம் கலந்து இந்த மாதிரி ஒரு கெட்ட பேரை ஏற்படுத்துறதுக்கு யார் செஞ்சிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அடுத்த கட்டமாக கண்டிப்பாக யோசிக்க ஆரம்பிப்பாங்க. அபிராமி இந்த விஷயத்தை சும்மா விட மாட்டாங்க. துளசியும் பார்த்தோம்னா அதிரடியாக அந்த விஷயத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு முயற்சி செய்வாங்க. ஆனால் அது வந்து இப்போதைக்கு தெரியாது. ஏன்னா இந்த பிரச்சனைலாம் போனதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் கண்டிப்பாக சிவகாமியோட பொண்ணு இந்த விஷயத்தை துளசி கிட்ட சொல்லுவாங்க. ஆனால் துளசி இந்த விஷயத்தை டைரெக்டாக வெளியில் கொண்டு வராமல் இருப்பாங்க. இதெல்லாம் ரொம்ப பெரிய ஒரு லென்த்தியான ஸ்டோரின்னு வச்சுக்கலாம். மொத்தத்தில் அடுத்து வர ஒரு 2 நாள் எபிசோடு சும்மா அனல் பறக்க போகுது அப்படிங்கிறத டவுட்டே இல்லை. ஏன்னா இப்போ நாளைக்கான எபிசோடில் பார்த்தோம்னா இதை வச்சே நாளைக்கான எபிசோட் ஃபுல்லுமே ஓட்டிடுவாங்க. இப்போ சாப்பிட்றது, அங்கே உட்கார்றது, இங்கே உட்கார்றது, எந்திரிக்கிறது, நாளைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் ஏறக்குறைய தான் பார்த்தோம் அப்படின்னா சின்ன தம்பி சாப்பிட்டு கீழே விழுறது, அடுத்து வந்து இவர் ஹாஸ்பிட்டல் போகிறது அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு சில சென்டிமெண்ட் எமோஷனல் மூமெண்ட்லாம் கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறாங்க. இன்றைக்கி சூப்பராக ஒரு ப்ரொமோ வரும் அப்படிங்கிறதுல டவுட்டே இல்லை. அப்படி ப்ரொமோ வந்துச்சுன்னா அந்த ப்ரொமோவோட கதையில் கொஞ்சம் அடுத்து என்ன அப்படிங்கிற விஷயத்தை காட்டினாங்கன்னா அதையும் சேர்த்து வச்சு முடிஞ்சால் பேசலாம். நாளைக்கான எபிசோடில் இது மாதிரி மயங்க விழுந்துட்டாருன்னா அடுத்து ஹாஸ்பிட்டல் கூட்டு போவாங்க அப்படிங்கிறதா நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றி உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.